ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன தான் நம்ம எவ்வளோ பெருசாக வளர்ந்துருந்தா கூட அந்த சின்ன பசங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தைரியம் நமக்கு என்னமோ இன்னுமே வர மாட்டுது. ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு பேசுன்னா கண்ணை மூடிக்கிட்டு கடகடன்னு பேசிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவனுங்களுக்கு யாரும் நம்மளை எதுவும் நினச்சிருவாங்களேன்ற பயமும் இல்லை, நம்ம வீடியோவை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்களோன்ற அந்த எதுவுமே இல்லாமல் அவனுங்க பாட்டுக்கு ஈஸியாக பேசிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம தான் அதை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 100 வாட்டி யோசனை, அடுத்து பேசுகிறதுக்கு 100 வாட்டி யோசனை, அதை பேசுனதுக்கு அப்புறமும் போட்டு போட்டு ஒரு 10 வாட்டி கேட்டுட்டு தான் நம்மளும் சின்ன பிள்ளைங்களில் இப்படி தான் இருந்திருப்போம் போல்.
ஒரு வேளை நம்மளே போஸ்ட் பண்ணுறோம்.
வளர வளர நம்மளும் அதுக்கேற்றாப்புல மாற வேண்டியதாக போயிடுச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலே பசங்களுக்கு லெமன் சாதமும் கேபேஜ் பொரியலும் தான் வச்சு விட்டேன். ஸ்நாக்ஸுக்காக பழத்தை கட் பண்ணி கொஞ்சமாக சுகரை போட்டு வச்சு விட்ருக்கு. நம்ம இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சி சாமியெல்லாம் கும்பிடணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு நினைக்கிற அன்றைக்கி கரெக்டாக நமக்குன்னு ஏதாவது ஒரு வேலை வந்து நமக்கு முன்னே வந்து நின்றுருது. அதனால் ஃபஸ்ட்டு இவனுங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்து நம்ம வேலையை தொடங்குவோன்னு காலையில் சாப்பாடு பொங்கல் அதையும் 2 பேருக்கு ஊட்டி விட்டுட்டு அப்படியே அவங்களையும் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. ஃபோனை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக டிவியை போட்டு கொடுத்தா அந்த சாப்பாடு உள்ளே போகிறது கூட தெரியாமல் அப்போவும் டிவியை தான் பார்த்துட்ருக்கானுங்க. ஸ்கூல் போகிறதுக்கு அந்த லாஸ்ட் மினிட் வரை அந்த டிவி ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த சவுண்டு பார்க்குறானுங்களோ இல்லையோ அவனுங்க காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். எப்படியோ இன்னைக்கு காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பி.